Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் எலுமிச்சை சாதம் தாங்க செய்ய போகிறேன். இந்த எலுமிச்சை சாதம் வந்து செய்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல். ஏன்னா டெய்லிக்கு வந்து நான் நல்ல பயனுள்ள வீடியோவாக உங்களுக்கு நான் டெய்லிக்கும் போடுவேன், பாருங்கள். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு, நமக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் வந்துட்டு ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு எலுமிச்சம்பழம் சாதம் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து இது நல்லா பெரிய பழமாக ஒரு பழத்தை தான் புளிய போகிறேன். இதுக்கு ஒரு பழம் போதும். இது சும்மா எடுத்து வச்சுருக்கேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான பொருள் வேறு என்னென்னு பார்த்துடலாம். சாதத்தை வந்து கொஞ்சம் உப்பு போட்டு உதிரியாக வடித்து வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் நம்ம வந்துட்டு நல்லெண்ணெயில் தான் இதை தாளிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து கடலைப்பருப்பு, நான் ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடுகு, உளுந்து, வெந்தயம். இது வந்துட்டு லைட்டாக கொஞ்சமாக, ரொம்ப போடக்கூடாது. இது ஒரு ஒரு கால் ஸ்பூன் இருக்கும் வெந்தயம். இது மட்டும். ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை ஒரே ஒரு கொத்து, இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி, காஞ்ச மிளகா ஒரே ஒரு காஞ்ச மிளகா, பூண்டு, உப்பு, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள். இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். இவ்வளோ தான். எண்ணெய் கொஞ்சமாக வந்துட்டு தண்ணி நம்ம ஊற்ற போகிறது கிடையாது. ஏன்னா எலுமிச்சம்பழம் தான் நம்ம புளிஞ்சு ஊற்ற போகிறோம், அதனால் தண்ணியும் தேவைப்படாது. அவ்வளோதாங்க. இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து இப்போ எலுமிச்சை சாதம் செய்யும் பொழுது இந்த பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை இதெல்லாம் குழந்தைங்க கண்டிப்பாக தூக்கி பொறுக்கி அந்தாண்ட வச்சுருவாங்க, சாப்பிட மாட்டாங்க. நான் எப்போதுமே என் பொண்ணு மெயினாக அதை தான் பொறுக்கி பொறுக்கி அந்தாண்ட வச்சிரும். அதுலேயும் இஞ்சி போட்டாக்கா ஏன் இஞ்சி போட்டிங்கன்னு சண்டை போடுவோம் என்கிட்ட. அப்படி இருக்கும்போது இஞ்சி போடாதீங்க, இஞ்சி போடாமல் லெமன் சாதம் செய்யுங்க அப்படிங்கும். அப்புறம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஒரு நாள் என்ன பண்ணலான்னு ஐடியா பண்ணேன். அதுக்கப்புறம் தான் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நான் வந்து என்ன பண்ணிடுறது, இந்த கருவேப்பிலை ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, இந்த பச்சை மிளகாவையும் உடச்சி போட்டுறேன் அதிலே. இந்த இஞ்சி இஞ்சி இதிலே போட்டுருங்க. பூண்டு பூண்டு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள். இதை வந்துட்டு இப்போ நான் வந்து அரைச்சிட போகிறேன். இதை வந்துட்டு ரொம்ப நைஸாக அரைக்கிறதுக்கு வராது. வேணால் கொஞ்சமாக தண்ணி, இதை அரைக்க வரலைன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிங்க. ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் தண்ணி ஊற்றினா போதும். இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். ரொம்ப நைஸாலாம் இருக்காது, லைட்டாக தான் இருக்கும். நல்லா அரைஞ்சிருச்சு, அவ்வளோதான். இதை இருக்கட்டும். நம்ம இப்போ தாளிச்சிடலாம். எலுமிச்சம்பழத்தை வந்து கட் பண்ணி புளிஞ்சு வச்சுக்கலாம். இந்த வெந்தயத்தை மட்டும் இப்போ லைட்டாக வந்து வெறும் எண்ணெய் சட்டியில் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், வெறும் எண்ணெய் சட்டி தான், எண்ணெய் ஊற்றலை. இந்த வெந்தயத்தை மட்டும் இதை பொடிச்சு அப்படியே நம்ம உரல் வச்சுருக்கோம்ல, இஞ்சி பூண்டு நசுக்கிற உரல், அதில் அப்படியே பொடிச்சு நீங்கள் அப்படியே மேலே சாதத்தில் தூவினா ரொம்ப நல்லாயிருக்கும்.
என்னங்க இவ்வளோ வேலையாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. குழந்தைங்க உடம்புல வந்து இஞ்சி, கருவேப்பிலை இந்த மாதிரி சத்தெல்லாம் சேரணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஏன்னா இப்போ வளர்கிற குழந்தைங்களுக்கு வந்துட்டு அந்த சத்தெல்லாம் உடம்புல சேராது, அப்படியே பொறுக்கி பொறுக்கி வச்சுருவாங்க, சாப்பிட மாட்டாங்க. அதுக்காக தான் இது கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் இந்த மாதிரி செஞ்சோம்னாக்கா அவங்க உடம்புல அது அவங்க வேணான்னு சொல்லாமல் சாப்பிட்ருவாங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் வெந்தயம் வடிச்சிருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், உரலில் வந்து இந்த வெந்தயத்தை போட்டுறேன். இதை இடிச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், வெந்தய பொடியும் ரெடி. நல்லா வாசமாக சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். இப்போ நம்ம தாளிச்சிட வேண்டியதான். நல்லா ஒரு எலுமிச்சம்பழத்தில் நல்லா சாறு இருக்குங்க. நல்லா இருந்துருங்க. பெரிய எலுமிச்சம்பழம் தான் ஒன்று புழிஞ்சேன், நல்லா சாறு இருக்குது. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம போயிட்டு ஸ்டவ் ப பற்ற வச்சோம்னா டக்குன்னு தாளிச்சிட்டு வந்துடலாம். நான் சாதம் வடித்து ஆற வச்சுருக்கேன், ஃபேன் காற்றுல ஆறிக்கிட்டு இருக்குது. அவ்வளோதான். இதுக்கு நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். ஏன்னா சாதம் கலருக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் தேவைப்படும். போதும், இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கும். அவ்வளோதான். கடுகு உளுந்து போட்டலாம். லெமன் சாதத்துக்கு மட்டும் நம்ம தாளிக்கும் போது அடுப்பை வந்துட்டு கொஞ்சம் லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் போட்டோம்னா ரொம்ப கருவிடுச்சுன்னா அதில் வந்துட்டு சாதத்தில் வந்துட்டு கொஞ்சம் கருப்பு கருப்பாக கிடக்கும். அதனால் வந்து கருகாத அளவுக்கு நம்ம வந்துட்டு கொஞ்சம் லெவலாக வச்சுக்கணும் அடுப்பை. கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. கடலைப்பருப்பு போடும். நீங்கள் கடலைப்பருப்பு போடுறத விட வேர்க்கடலை கூட நீங்கள் போடலாம். என்கிட்ட வேர்க்கடலை இல்லை. கடல் பருப்பு கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, வேர்க்கடலை கொஞ்சம் போடலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். காஞ்ச மிளகா போட்டுடலாம். இதை கூட குழந்தைங்க அந்தாண்ட எடுத்து வச்சுட்டா கூட பிரச்சனை கிடையாது நமக்கு. இது பாருங்கள், இந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல, இந்த விழுது இதில் போட்டுடலாம். நல்லா கலந்து விடுங்க. இந்த தண்ணி வந்து இந்த தண்ணி வந்து நம்ம வந்து இதில் கொஞ்சம் ஊற்றிருக்கோம்ல, அது கொஞ்சம் வத்துற வரைக்கும் நம்ம வந்துட்டு இதை கிண்டி விடுங்க. அப்படியே இதுலேயே மஞ்சத்தூளும் போட்டுடலாம். தண்ணி வந்து வற்றி அப்படியே அந்த எண்ணெய் வெளியில் வரும். அப்போ வந்து நம்ம அடுத்து என்ன பண்ணணுமோ போட்டுடலாம். நான் சாதத்தில் உப்பு போட்டு வடிச்சிருக்கேன், இருந்தாலும் கொஞ்சமாக வந்துட்டு இந்த உப்பு போட்டுக்கிறேன், போதும். இப்போ வந்து பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வந்து வத்திருச்சு, எண்ணெய் தான் தெரியுது. இப்போ பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வத்திருச்சு, எண்ணெய் தான் இருக்குது.
இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அந்த லெமனை அந்த புளிஞ்சு வச்சுருக்கோம்ல எலுமிச்சம்பழம், இப்போ வந்து அதிலே ஊற்றுனோம்னா கசக்கும். நம்ம வந்து இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த எலுமிச்சை தண்ணி புளிஞ்சு வச்சுருக்கோம்ல அதை வந்து ஊற்றணும். ஊற்றிட்டு நல்லா அப்படி கிண்டி விடுங்க. அவ்வளோதான், எலுமிச்சம்பழம் பேஸ்ட் ரெடி. இப்போ வந்து நம்ம சாதத்தை வந்து கலக்க வேண்டியதான். பாருங்கள், சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கேன். ஆறவும் வச்சுட்டு அந்த பாருங்கள். இப்போ நம்ம இதில் எடுத்து போட்டு கலரிடலாம். சாதம் ஆற வைக்கும் போது அதில் ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு நல்லெண்ணெயை போட்டு நல்லா அப்படியே கொஞ்சம் அப்படியே கிளறி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்றோட ஒன்று சாதம் ஒட்டாத அளவுக்கு இருக்கும். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய்லாம் ஊற்றி கிளறி வைக்கல. சாதம் நான் கொஞ்சம் பொல பொலன்னு தான் வடிச்சிட்டேன். இப்போ இதை கிண்டிடுவோம். பாருங்கள், நல்லா கிளறிட்டேன். நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது. இப்போ வந்துட்டு இந்த நுணுக்கி வச்சுருக்கோம்ல வெந்தயத்தூள், அதை கொஞ்சம் மேலே அப்படியே தூவி விட்டுறலாம். வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, அவ்வளோதான். லெமன் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா இதை வந்து கிளறி விட்டோம்னா சாதம் ரெடி. இப்போ வந்துட்டு எப்படி கண்டுபிடிப்பாங்க இதில் இஞ்சி பூண்டு கருவேப்பிலை இதெல்லாம் எங்கே கண்டுபிடிப்பாங்க? அப்படியே சாப்பிட வேண்டியதான். அவங்க உடம்புலையும் சத்து சேர்ந்துடும், நமக்கும் மனசு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். பாருங்கள், அழகாக ஒரு எலுமிச்சை சாதம் ரெடி பண்ணியாச்சு. ஆரோக்கியமான ஒரு எலுமிச்சை சாதம். இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு இதை ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புகிறோம் லஞ்சுக்கு அப்படின்னாக்கா அவங்க ஒரு ஆரோக்கியமான ஒரு சாப்பாடு சாப்பிட்டாங்கன்னு ஒரு திருப்தி நமக்கு இருக்கும். இப்போ வந்துட்டு பெரியவங்களும் சாப்பிட்ணும், அதில் இஞ்சி அவங்க விரும்புவாங்க, குழந்தைங்க இஞ்சி வேண்டாம்பாங்க. இது மாதிரி நீங்கள் அரைச்சி இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, செஞ்சு பாருங்கள். நன்றிங்க.